இப்போ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாக பாருங்கள், பனைமரம் இருக்குது. சாரி எடுத்திருக்கோம் சாமிக்கு, பார்க்கலாம். பழம் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டோம். சாமிக்கு பாவாடை எல்லாமே வந்து மார்னிங் வாங்கிக்கலாம். சாமியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஏய் இப்போ போகடா, உள்ள உட்காரலாம் வாங்க. ஏய்
பத்து நிமிஷம்.
உடைக்க வேண்டாம் போ. நீ வச்சா தம்பி வேற வச்சு ஃபுல்லாக போடுறான். நீட்டாகவே இருக்குமா? சுற்றி நாகப்பழம், கொய்யாக்காய் மரம்லாம் இருக்குது. சின்ன சின்ன கொய்யாக்காய் இருக்குது. இதில் கொஞ்சம் நிறைய கொய்யாக்காய் இருக்குது, ஆனால் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது.
நல்லா தான் இருக்குது, ஆனால் தேர்த்தியா இல்லை.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஈவினிங் டைம் இது. கொஞ்சம் மழை வர மாதிரியே இருக்குது பாருங்கள் மேகம்லாம். இப்போ எதுக்காக வந்திருக்கோன்னா வந்துட்டு நம்ம சாமியை வந்துட்டு காட்டவே இல்லை உங்ககிட்ட, அதுக்காக தான் வந்திருக்கேன். கோவில் சாத்தி இருக்கனால தெரியல. இந்த சேலையை தான் இன்றைக்கி நம்ம சாமிக்கு படைச்சோம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. அப்போ வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் உங்களுக்கு இப்போ எடுத்து காட்டுறேன். நாங்கள் வந்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவோம், ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. அது வந்து விநாயகர் கோவில், ஆலமரம் இருக்குல்ல அங்கே. அப்படியே வந்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு அந்த லாஸ்டில் இருக்க எல்லோ கலர் இருக்கிறது வந்து ஹரிச்சந்திரன் கோவில். போகிற வழி ஃபுல்லாகவே புளியாங்காய் மரம். அப்படியே நம்மளும் கொஞ்சம் பறிச்சாச்சு.